தாடிக்கொம்பு அடுத்து மரவுப்பட்டி புதூர் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவிழா. முழங்காலிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அடுத்து மரவுப்பட்டி புதூர் புனித சலேத் மாதா திருத்தலத்தின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் முழங்காலிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி புனித சலேத் மாதா சப்பரத்தை சுற்றி வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். மரவுப்பட்டி புதூரில் பழமையான புனித சலேத் மாதா திருத்தலம் அமைந்துள்ளது. திருத்தலத்தின் ஆண்டு திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி மாலை நவநாள் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. நவநாள் நடைபெற்ற நாட்களில் ஒவ்வொரு நாளும் மாலையும் புனித சலேத் மாதாவின் திருவுருவம் தாங்கிய கொடி மற்றும் புனித சலேத் மாதா மின்ரதம் போன்றவை ஜெபமாலை ஊர்வலத்துடன் நடைபெற்றது. நவநாள் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. புனித சலேத் மாதா திருவிழா கொடியேற்ற விழா கடந்த இருபதாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. இதில் புனித சலேத் மாதா திருவுருவம் தாங்கிய கொடியுடன் ஜெபமாலை ஊர்வலம் நடத்தப்பட்டு ஆடம்பரம் கொடியேற்றம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு திருவிழா நடைபெற்றது. இதன் பின்னர் புனித சலேத் மாதா உள்ளிட்ட புனிதர்களின் சுயர் சுர்பங்கள் வைக்கப்பட்ட மின்ரத ஊர்வலம் மற்றும் வானவேடிக்கை நடைபெற்றது. இருபத்தி இரண்டாம் தேதி பகல் பெருவிழா நடைபெற்றது. புனித சலேத் மாதா உள்ளிட்ட ஏற்பட்ட பகல் பெரிய தேர்பவனி நடைபெற்றது. தேர்பவனியின் இறுதியில் புனித சலேத் மாதா சொற்பம் தாங்கிய சப்பரம் புனித சலேத் மாதா திருத்தலம் முன்பாக நிலை நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஏராளமான ஆண்களும் பெண்களும் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி முழங்காலிட்டு திருத்தேரினை சுற்றி வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். திருவிழா ஏற்பாடுகளை ஊர்க்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இந்த முழங்கால் இட்டு இந்த தேரினை சுற்றி வருவதால் நினைத்த காரியம் நடக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த திருவிழாவின் போது பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் இந்த முழங்கால் இட்டு சலேத் மாதா மேரியிடம் தங்கள் குறைகளை சொல்லி நிறையில் நிறைவடைவதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
கீழ்வானோஞ்ச வந்து நிக்க மழை தூவ மரவப்பட்டி புதூர் சோலையிலே கூடுதையா ஊருசனா. புனித சலே தன்னை திருவிழாவும் வந்துருச்சு, ஊரு சனம் மகிழ்ந்திருச்சு, நம்ம ஊர் சனம் மகிழ்ந்திருச்சு. மரவப்பட்டி புதூருல புனித சலேத் மாதாவே, உம்மை மனமாற தொழுதேதானே வாழ்கிறோமே நல்லாவே. மரவப்பட்டி புதூருல புனித சலேத் மாதாவே, உம்மை மனதார தொழுதேதானே வாழ்கிறோமே நல்லாவே.
தாயாக தந்தையாக புனித சலேத் மாதாவே, எங்க ஊரு மக்கள் சோறு திங்க நீங்க தானே எல்லாமே.
உங்களை விட்டா யாரும் இல்லை எங்களுக்கு தாயே, உங்களோட ஆலயந்தான் எங்களோட.